சாப்பிட்டுட்டு இருக்காங்களா? அடுப்பு பற்ற வச்சாச்சா?
ம்.
தாம்சிமா, டேடி தண்ணி ஊற்றிட்டானா தங்கம் மேலே. இங்கே வா, இங்கே வா. டாடி அவ பாரு சோகமாக இருக்கா டாடி.
ராம்சே.
வணக்கம் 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 சக்திவேல் வணக்கம். தங்கப்பிள்ளை டாம்சி தங்கம். டாடி தண்ணி ஊற்றிட்டானா டாடி? ஈக்குவலாக வளர்ந்துட்டாங்க பாரு டாடி. சி டாடி, இதுக்குமா வளர மாட்டாங்களா?
ம்.
அவ்வளோதானா டாடி? வளருவாங்க தெரிலல்ல.
வளருவாங்க. இவங்களுக்கு வளர்ச்சி இருக்கு.
வளருவாங்களா? ஆயுஷ் ரூபா ஹாய். ஹாய் அக்கா. ஹாய் மணி வணக்கம். நாலு லைக்கு. எத்தனை பேர் கமெண்ட் பண்ணுறீங்க? நாலு பேர் தான் லைக் போட்டிருக்காங்க. நான் சென்னையில் துபாயில் இருக்கேன். என்னோட பேர் சுமி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சதீஷ்.
ஆமாம்
சச்சுன்னு கூப்பிடுவாங்க.
ஆமாம், அவன் பேர் சத்து சச்சுன்னு கூப்பிடுவாங்க. உங்கள் பேர் என்ன? மறக்காமல் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Thank you so much Mani.
லைவுக்கு வந்த சின்ன பசங்கெல்லாம் லைக்கை போடுங்க. இதான் கனவுங்க.
மதியம் லஞ்சு சாப்பிட்டாச்சு சுரேஷ். இப்போ நைட் டின்னர் லேட் ஆகும். நான் டீ குடிக்க போகிறேன். ஆக்சுவலாக ஈவினிங் குடிச்சாச்சு, பட் திருப்பியும். பக்கம் யார் மாமாவா? எஸ் மாமா தான் மணி. ரெடி மணின்னு ஒருத்தர் ஒன்று கேட்டாங்க. ஹாய் சொல்லிட்டு.
ஹாய் மணி பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அப்படியே சொல்கிறீங்க மணி, மிக்க மகிழ்ச்சி. காட்டி பிச்சு.
சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிடுங்க வாங்க.
ஹாய் மாமா, லைக் டன், thank you. மாமாவை காமிக்கவா? மாமா வந்து குட்டீஸ்க்கு மம்மம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கண்டிப்பாக லைவ்ல காட்ட முடியாது. மாமாவை பார்க்க நினைக்கிறவங்க night night nine ஓ கிளாக் மேலே வாங்க. மாமா லைவ்ல இருப்பார், பேசிக்கோங்க. ஓகே, சரிதானுங்களே?
சரிதாங்க சரிதாங்க.
ஹாய். மறைஞ்செல்லாம் பார்க்கக்கூடாது, எல்லாரும் லைக் பண்ணணும், ஓகேங்களா? கமெண்ட் பண்ண வேண்டாம் வேண்டாம்மா, எதுக்கு வேண்டாம். உள்ள என்ட்ரி ஆகிறப்ப லைக்கு போட்டு தான் என்ட்ரி ஆகணும்.
ஆமா அதான்.
டாடிம்மா இவங்க தள்ளி விட்டுட்டு போயிடுவாங்கம்மா இவங்க, நான் சொல்கிறேன்.
இப்படி கடிக்கிறாங்க.
ம் அது டாடிம்மா டாடிம்மா கொஞ்சம் உதவி.
போடா புறம்போக்கு. போயிட்டு உன் அக்கா தங்கச்சிங்களுக்கு போடு, என்ன போடணுமோ போடு போ. பிஞ்சு போன விளக்கமாறு.